அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கடல் பயணத்திலே நற்செய்தி பணியாற்ற குரு ஒருவர் சென்று கொண்டிருந்தார். பாய்மர கப்பல் புயலிலே சீரழிந்து விட்டது. கடைசியிலே ஒரு துண்டு மரத்தை வைத்து நீந்தி கொண்டு அந்த குருவானவர் அந்த தீவுக்கு செல்கிறார். ஐம்பது குடும்பங்கள் போல் அந்த தீவில் இருந்தன. அவர்களோடு வாழ்கிறார். அதன் பின்னர் தன் வாழ்க்கை பயணம் நோயினால் மிக குறுகிய காலத்திலேயே அவருக்கு முடிந்து போனது. நூறாண்டு கழித்து மீண்டும் குருக்கள் அந்த தீவுக்கு வருகிறார்கள் நற்செய்தி பணியாற்ற. அந்த தீவு மக்கள் சொல்கிறார்கள், நாங்கள் ஏற்கனவே கிறிஸ்தவர்களாகத்தான் இருக்கிறோம் என்று. ஆச்சரியமாக இருந்தது. இருப்பினும் தாங்கள் பணியாற்ற வந்துள்ள இடத்திலே இப்படிப்பட்ட ஒரு பதிலா? கேள்விக்கணைகள் தொடுக்கப்படுகின்றன. கடவுள் எப்படி மூன்று ஆட்களாக இருக்கிறார்? அன்னை எவ்வாறு இயேசுவை பெற்றெடுக்க முடிந்தது? இப்படிப்பட்ட கடினமான கேள்விகள் அந்த மிகவும் பக்தியான கத்தோலிக்க மக்கள் மத்தியிலே ஏவப்பட்டன. பதிலொன்றும் தெரியாமல் முழித்தார்கள். எனவே குருக்கள் அவர்களை கிண்டல் செய்தார்கள். அந்த வேளையிலே அந்த தீவின் தலைவனாக இருந்த பெரியவர் வந்தார். குருக்களே, எங்களுக்கு எந்த ஜெபமும் தெரியாது, எந்த கேள்விக்கான பதிலும் தெரியாது, ஒன்று மட்டும் தெரியும், அதனை எங்கள் முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள், அதை நாங்கள் கடைபிடித்து வருகிறோம். என்னவென்றால், காலையிலேயே தோட்ட வேலைக்கு சென்று விடுவோம், மதியம் அங்கேதான் உணவு, மாலை வந்து விடுவோம். வந்தவர்கள் இரவு உணவை தயாரித்து விட்டு இந்த குடிசை ஆலயத்திற்கு முன்பு வந்து அமர்வோம். தங்கள் இல்லங்களில் உள்ள உணவுகளை எல்லாரும் கொண்டு வருவோம். ஒரே ஒரு ஜெபம் எங்களுக்கு தெரியும், விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே என்ற ஜெபம். எல்லாரும் கரம் விரித்து நாங்கள் அந்த ஜெபத்தை சொல்லிவிட்டு நாங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய உணவுகளை ஒருவர் ஒருவரோடு பகிர்ந்து கொள்வோம். சில இல்லங்களில் உணவு இல்லாமல் இருக்கும், சில இல்லங்களில் குறைவாகவே உணவு இருக்கும். ஆனால் நாங்கள் அந்த குருவானவர் எங்கள் ஊருக்கு இந்த தீவுக்கு வந்த பின்பு இரவிலே யாருமே பசியோடு படுத்ததே இல்லை. நன்றாக மகிழ்ச்சியோடு மிகவும் ஆண்டவருடைய கிருபையினால் வாழ்ந்து வருகிறோம். காரணம், எங்களுக்குள் அந்த இரவு நேர உணவை நாளும் பகிர்ந்து கொள்கிறோம்.
எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாத அளவுக்கு ஒற்றுமையோடு வாழ்கிறோம்.
எந்த ஒரு சண்டை இல்லாத அளவுக்கு ஒற்றுமையோடு வாழ்கிறோம்.
இதுதான் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த கிறிஸ்தவம் என்று அந்த தீவின் தலைவர் கூறினார்.
இதுதான் சொல்லிக் கொடுத்த கிறிஸ்தவம் என்று அந்த தலைவர் கூறினார்.
அமைந்த மனதோடு வந்தவர்கள் திரும்பி சென்று விட்டார்கள்.
மனதோடு வந்தவர்கள் திரும்பி சென்று விட்டார்கள்.
ஆம், அன்பான இறைமக்களே, ஜெபங்கள், விசுவாச கோட்பாடுகள் இவையெல்லாம் நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்பதற்கான உறுதியை அடுத்தவர்களுக்கு கொடுக்கலாம்.
ஆம், அன்பான இறைமக்களே, ஜெபங்கள், விசுவாச கோட்பாடுகள் இவையெல்லாம் நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்பதற்கான உறுதியை அடுத்தவர்களுக்கு கொடுக்கலாம்.
இப்படிப்பட்ட வழிபாடுகள், திருவிழாக்கள், திருப்பலிகள் இவையெல்லாம் நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய அடையாளங்களாக இருக்கலாம்.
வழிபாடுகள், திருவிழாக்கள், திருப்பலிகள் இவையெல்லாம் நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய அடையாளங்களாக இருக்கலாம்.
ஆனால் ஆண்டவருக்கு எது?
ஆனால் ஆனால் ஆண்டவருக்கு எது எது நான் அன்பு வாழ்க்கை வாழ்வது.
நான் அன்பு வாழ்க்கை வாழ்வது. எனவேதான் சற்று ஆழமாக நினைத்து பார்ப்போம்.
எனவேதான் சற்று ஆழமாக நினைத்து பார்ப்போம்.
இன்று இந்த தாய் திருநாட்டிலே எத்தனையோ கருணை இல்லங்கள், ஆதரவற்றோர் இல்லங்கள், கல்வி கூடங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம்.
இன்று தாய் திருநாட்டிலே எத்தனையோ கருணை இல்லங்கள், ஆதரவற்றோர் இல்லங்கள், கல்வி கூடங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம்.
எப்படி உருவாக்கப்பட்டன?
எப்படி உருவாக்கப்பட்டன?
அனைத்தும் மேல் நாட்டு கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அன்பு வாழ்க்கை வாழ்ந்ததனால் கொடுக்கப்பட்ட அறச்செயல்களின் அடையாளங்கள்.
அனைத்தும் மேல்நாட்டு கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அன்பு வாழ்க்கை வாழ்ந்ததனால் கொடுக்கப்பட்ட அறச்செயல்களின் அடையாளங்கள்.
உண்மை.
உண்மை உண்மை நினைக்கலாம் நாங்கள் கட்டினோம் ஆலயங்களை, ஆனால் அன்று உண்ண உணவுக்கே இல்லாத நிலையிலே உயர்ந்த ஆலயங்கள் கட்டப்பட்டன என்றால் காரணம் அனைத்தும் வெளிநாட்டு உதவிகள்.
இன்று நினைக்கலாம் நாங்கள் கட்டினோம் ஆலயங்களை என்று. ஆனால் அன்று உண்ண உணவுக்கே இல்லாத நிலையிலே உயர்ந்த ஆலயங்கள் கட்டப்பட்டன என்றால் அதற்கு காரணம் அனைத்தும் வெளிநாட்டு உதவிகள். நன்றாக ஞாபகம் இருக்கிறது, அறக்கோதுமை, மஞ்சமாவு, சூரியகாந்தி எண்ணெய் போன்றவை கத்தோலிக்க மக்களுக்கு குருக்களும் அருட்சகோதரிகளும் கொண்டு வந்து கொடுத்தது, அதை உண்டது கூட எனக்கு ஞாபகம் இருக்கிறது.
நன்றாக ஞாபகம் இருக்கிறது. அறக்கோதுமை, மஞ்சமாவு, சூரியகாந்தி எண்ணெய் போன்றவை கத்தோலிக்க மக்களுக்கு அருட்சகோதரிகளும் கொண்டு வந்து கொடுத்தது, அதை உண்டது கூட எனக்கு ஞாபகம்.
அந்த அளவுக்கு மேலை நாட்டு கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் தங்களது அன்பை ஏழை எளிய நாடுகளுக்கு வெளிப்படுத்தினார்கள்.
அந்த அளவுக்கு மேலை நாட்டு கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் தங்களது அன்பை ஏழை எளிய நாடுகளுக்கு வெளிப்படுத்தினார்கள்.
இன்றும் எத்தனையோ இடங்களில் அந்த அன்பு செயல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
இன்றும் எத்தனையோ இடங்களில் அந்த அன்பு செயல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
இவ்வாறு நிறுவன அடிப்படையிலே கிறிஸ்தவமானது அந்த அன்பு செயலை செய்து கொண்டே இருக்கிறது.
இவ்வாறு நிறுவன அடிப்படையிலே கிறிஸ்தவமானது அந்த அன்பு செயலை செய்து கொண்டே இருக்கிறது.
நாம் கூட நினைத்து பாருங்கள், பசிப்பினி ஞாயிறு என்றவுடன் பன்மடங்கு காணிக்கை கொடுப்பதற்கு காரணம் என்ன?
நாம் கூட நினைத்து பாருங்கள், பசிப்பினி ஞாயிறு என்றவுடன் பன்மடங்கு காணிக்கை கொடுப்பதற்கு காரணம் என்ன?
பாலசபை ஞாயிறு என்றாலும் மிஷன் சண்டே என்றாலும் எவ்வளவு காணிக்கைகளை கொடுக்கிறோம்?
பாலசபை ஞாயிறு என்றாலும் மிஷன் சண்டே என்றாலும் எவ்வளவு காணிக்கைகளை கொடுக்கிறோம்?
காரணம், அன்பு செயலில் கிறிஸ்தவம் உச்சத்தில் உலகிலே காணப்படுகிறது.
காரணம், அன்பு செயலில் கிறிஸ்தவம் உச்சத்தில் உலகிலே காணப்படுகிறது.
இவ்வாறு குழுவாக, நிறுவனமாக அன்பு செயலில் ஈடுபடக்கூடிய நான், ஆண்டவர் கூறுகிறார், நீ தனிப்பட்ட முறையில் அன்பு செயலில் ஈடுபடு, அதுதான் நீ நிலைவாழ்வுக்கு தகுதி அடைவதற்கான ஒரு வழி என்று கூறுகிறார்.
இவ்வாறு குழுவாக, நிறுவனமாக அன்பு செயலில் ஈடுபடக்கூடிய நான், ஆண்டவர் கூறுகிறார், நீ தனிப்பட்ட முறையில் அன்பு செயலில் ஈடுபடு, அதுதான் நீ நிலை வாழ்வுக்கு தகுதி அடைவதற்கான வழி வழி.
நாளும் யாருக்காவது என் குடும்பத்தை தவிர்த்து நான் அன்பு செயலில் ஈடுபடுவேன்.
நாளும் நாளும் யாருக்காவது என் குடும்பத்தை தவிர்த்து நான் அன்பு செயலில் ஈடுபடுவேன்.
அன்பான இறைமக்களே, அன்பு செயல் என்பது ஏதோ பொருளாதார உதவி மட்டும் என்று நம்மையே நாம் சுருக்கிவிடக்கூடாது.
அன்பான மக்களே, அன்பு செயல் என்பது ஏதோ பொருளாதார உதவி மட்டும் என்று நம்மையே நாம் சுருக்கிவிடக்கூடாது.
நல்ல வார்த்தைகள், ஒரு புன்னகை,
நல்ல நல்ல வார்த்தைகள், ஒரு புன்னகை, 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 கொஞ்ச நேரம் இயலாதவர்களோடு அருகில் அமர்தல், அமர்தல், என் நேரத்தை என் உழைப்பை அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவுதல்.
கொஞ்ச நேரம் இயலாதவர்களோடு அருகில் அமர்தல், என் நேரத்தை என் உழைப்பை அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவுதல், இப்படி பட்டியலிட்டு பாருங்களேன், உங்களுக்குள் ஆவியானவர் தரக்கூடிய மகிழ்ச்சி பொங்கி எழும்.
பட்டியலிட்டு பாருங்களேன், உங்களுக்குள் ஆவியானவர் தரக்கூடிய மகிழ்ச்சி பொங்கி எழும்.
அது நீ கடவுளுக்குரியவன், கடவுளுக்குரியவனாக வாழ்கிறாய் என்பதன் அடையாளமாக மாறும்.
அது நீ கடவுளுக்குரியவன், வாழ்கிறாய் என்பதன் அடையாளமாக மாறும்.
எனவே முயற்சிப்போம், உறுதி எடுப்போம்.
எனவே முயற்சிப்போம், உறுதி எடுப்போம்.
என் குடும்பத்திற்காக நான் உழைக்கிறேன், போற்றுவதற்குரியது.
என் குடும்பத்திற்காக நான் உழைக்கிறேன், போற்றுவதற்குரியது.
அந்த அளவுக்கு ஆண்டவர் எனக்கு ஆயுளை தந்திருக்கிறார், ஆரோக்கியத்தை தந்திருக்கிறார்.
அந்த அளவுக்கு ஆண்டவர் எனக்கு ஆயுளை தந்திருக்கிறார், ஆரோக்கியத்தை தந்திருக்கிறார்.
அதே வேளையிலே என் குடும்பத்தையும் தாண்டி மற்றவர்களுக்கு உதவி செய்ய என் நேசர் விரும்புகிறார்.
அதே வேளையிலே குடும்பத்தையும் தாண்டி மற்றவர்களுக்கு உதவி செய்ய என் நேசர் விரும்புகிறார்.
அதனையும் என் வாழ்க்கையில் கடைபிடிப்பேன், முயற்சிப்பேன்.
அதனையும் என் வாழ்க்கையில் கடைபிடிப்பேன், முயற்சிப்பேன்.
அதன் மூலம் நிலை வாழ்வு பெறுவதற்கான தகுதியை பெறுவேன் என்ற உணர்வோடு இப்பலியிலே பங்கெடுப்போம்.
அதன் மூலம் நிலை வாழ்வு பெறுவதற்கான தகுதியை பெறுவேன் என்ற உணர்வோடு இப்பலியிலே பங்கெடுப்போம்.
ஆமேன்.
ஆமென்.